ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு kodaikanal ட்ரிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்போ பாரு வீட்லேயே இருக்கோமே அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டதுக்கு kodaikanal ட்ரிப்பு கூப்பிட்டு வந்திருக்காருன்னா பார்த்துக்கோங்க, வேறு லெவலில். அப்போ ஆள் ஆளுக்கு கோச்சிக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கோங்க, வீட்டில் எல்லாம் நடக்கும். சரி சரி இதை பார்த்துட்டு எத்தனை பேர் கிளம்ப போகிறாங்களோ, சரி பார்ப்போமா. ட்ரிப்பு வேறு லெவலில் இருந்ததுங்க. அதாவது ஃபஸ்ட்டு நாள் அந்த பஸ்ஸில் போகும்போது, அதுவும் இந்த வேனு இந்த பஸ்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நல்லா தான் இருக்குது. காரில் தனியாக போகிறத விட பத்து பேரோட பாட்டை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அது ஒரு மாதிரி நல்ல வைப்பு தான் இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. பிளேஸ்லாம் பாருங்கள், சும்மா வேறு லெவல். ஆனால் உள்ளே விட்டா வெளியே வர தெரியாது போல். காடெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஏரியா சைடு மரத்தெல்லாம் பிடிச்சி வெட்டி வெட்டி வீடாக்கிட்டு இருக்காங்க. ஏரியா கூட அழிச்சு வீட வீடாக்குறாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் முக்கியத்துவம் கொடுக்கறதே மரத்துக்குன்னா பார்த்துக்கோங்க. வேற லெவல்ல இருந்தது கிளைமேட் எல்லாம். சும்மா சும்மா தெறிக்க விடலாமாங்கிற ரேஞ்சுக்கு இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. இந்த வேனெல்லாம் இருக்குல்ல, அந்த வேனு இந்த பஸ்ஸு சைடில் ஜன்னல் ஓரமாக சீட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த ஜன்னல் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே சாரல் காத்தடிக்கிறதுல அப்படியே ஹாயா நம்மளும் நம்மளே ஹீரோயினியாக நினச்சிக்கோனா பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு பாட்டை போட்டு விட்டு கேட்டு விட்டு போகிற வைப் இருக்கே வேற லெவல். அதுவும் சுற்றி முற்றி பார்க்கறதெல்லாம் இருக்கே, அச்சச்சச்ச. இந்த பூ பாருங்க, பூ எந்த அளவுக்கு சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஹாப்பியாக இந்த ட்ரிப்பை நம்ம என்ஜாய் பண்ணோம். அதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்து சமைச்சு வீட்டுக்குள்ளே இருந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு தாங்க தெரியும் வெளியில சுத்துறதோட அருமைனா. வேற லெவல்ல இருந்தது அந்த வைபெல்லாம். அந்த பாருங்க பக்கத்துல நான் இவ்வளோ மழை வேற, மரம் மழை அதெல்லாம் பார்த்து மெய் சிலிர்ந்து போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏரியாவுக்கு அப்பப்போ போயிட்டு வாங்க. வீட்டில் உள்ள பெண்களோட டென்ஷன் முக்கால்வாசி குறைஞ்சிரும். எந்த வீட்லையும் சண்டை வராது, டைவர்ஸே நடக்காதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த ட்ரிப்பை அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணோன்னா பார்த்துக்கோங்க. மனசில் உள்ள கஷ்டங்களையோ பாரங்களையோ ஷேர் பண்ணணுங்க. ஷேர் பண்ணால் மட்டும்தான் மனசில் உள்ள பாரம் எல்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கத்தில் உட்காந்து பத்து நிமிஷம் பேசுறதுக்கு ஆள் கிடைக்கல. ஏன்னா உலகம் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த ரெண்டு மலைக்கும் இடையில சிக்கிக்கிட்டு தவிக்கிற மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையும் தவிச்சுதுங்க. கடைசியில் நாங்கள் உட்காந்து ஓப்பனாக பேசுறதுக்காகவே நாங்கள் வெளியே போனோம். ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் போங்க, கூட்டிகிட்டு போங்க, வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக லைஃபோட சேஞ்சே தெரியும்னா பார்த்துக்கோங்க. அந்த மலைலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்படி ஒரு பிளேஸில் கொண்டு போய் விட்டால் நாள் பூரா இருக்கலாம்னு தோணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. பாவம் நீங்களாவது வேலைன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வரீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு என்ன இருக்குது தெரியுமா? வெறும் கஷ்டம், டிப்ரெஷன் இதை மட்டும்தான். ஏன் அந்த பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பருப்பு சாம்பார் வைக்கிறது, சமைக்கிறது இதை மட்டும்தாங்க. இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க பெண்களுக்கு ஒன்று சின்னதாக நீங்கள் செய்யலைனாலும் அதோட ஏமாற்றம் எந்த அளவுக்கு இருக்கும் தெரியுமா? அந்த மலையை விட பெருசு அவங்களோட வலி. நாங்கள் இந்த ட்ரிப்பு என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகிற வழியிலலாம் மேகி கடை தான் அதிகங்க. இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையும் மேகி ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. உட்காந்து மேகியாக சாப்பிட்டுட்டு போனோம். சும்மா வேற லெவலில் செம்மையாக இருந்து இந்த சூடாக சில்லுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு ஏதாவது சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். மேகி சாப்பிட்டோம், காளான் சாப்பிட்டோம், வேற லெவலில் இருந்தது. பஸ்ல மட்டும் இல்லைங்க, லோக்கலில் இருக்கும் போது ஒன்று கேட்டாலும் வாங்கி கொடுக்குற யோசிக்கிற என் புருஷன் இருக்காரே, அவரு வந்து அங்கே நீ என்ன வேணா வாங்கிக்கோவான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நம்ம அவங்க என்ன வேணா வாங்கிக்கோன்னு சொல்லும் போது அங்கே எதுவுமே இருக்காதுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னா பார்த்துக்கோங்க. அங்கே அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. அதாவது இருக்கிறதெல்லாம் மாங்காய் கடை, இந்த கடலை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் தர்பூசணி, பப்பாளி இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக இருக்கும். அதாவது இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது செம்மையாக தான் இருக்கும். போகும்போது நீங்கள் அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சும்மா செம்ம பிளேஸ். இதுக்குன்னே ஒரு நாலஞ்சு வியூ பாயிண்ட் எல்லாம் கொண்டு போய் காமிச்சாங்க. அங்கேயும் நல்லா இருந்ததுங்க. அதாவது இங்கே தான் சூசைடு பள்ளத்தாக்கெல்லாம் இருக்கான். அது நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு வர்றேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லணும். அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோட போயிட்டு வரணும். இதை பார்த்துட்டு எத்தனை பேர் கிளம்பி போயிட்டு வந்துறீங்கன்னு மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அது போதும். செம்ம பிளேஸில் பாருங்கள், வேற லெவலில் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, kodaikanal போனீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போக மறந்துடாதீங்க. அதாவது முருகன் முருகன் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யார் வீட்டிலலாம் இஷ்ட தெய்வமாக இருக்காருன்னு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் இருக்காரு, அவரு குழந்தை தெய்வமாக இருந்த கோயிலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கோயில் செம்மையாக இருந்ததுங்க. குட்டியாக ஒரு கோயில், அதாவது மலைக்கு நடுவில் குட்டியாக ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? சும்மா வேண்டுதல் அவங்க நிறைவேற்றுறதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. அந்த கோயிலோட வீடியோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போட்டு விடுவேன். இப்போதைக்கு நம்ம போன ட்ராவல் பண்ணி போன பிளேஸில் என்னென்ன இருந்ததோ அதை மட்டும் தாங்க வீடியோ எடுத்தேன். அங்கே தூரத்தில் தெரிகிற வீடெல்லாம் பாருங்கள். அடடடடட, இப்படி தான் நம்ம தூரத்தில் இந்த கஷ்டத்தையும் தூக்கி வச்சிருவோம்னா பார்த்துக்கோங்க. இங்கே இருக்க ஷாப்பெல்லாம் இப்படி தான் இருக்குது. எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோம் நீங்களே பாருங்கள். நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க நினைக்கிறோம். நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக பண்ணவும் முடியும். சரி, இங்கே இருக்கிற வீடு, இங்கே இருக்க ஷாப்பெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதாவது மலை மேலே கம்பியை வச்சுலாம் வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஒரு கோடி அப்பு நம்புங்க அப்பு, அந்த மாதிரி தான் இருக்குது எங்களோட ரியாக்ஷனும். இங்கே வேற லெவலில் இருந்தது பிளேஸ்லாம் பார்த்தீங்களா? ஐயோ, இந்த இடத்துல ஒரு இடத்த வாங்கி போட்டு வீடை கட்டணுமா எப்படி இருக்கும். ஆனாலும் கூடவே சேர்ந்து பயமும் வரும். எப்படின்னு பார்க்குறீங்களா? மலை மேலே வீடு வச்சுட்டா மழை திடீர்னு வந்து சரிஞ்சிருச்சுன்னா, இடி விழுந்துருச்சுன்னா அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி மனசில் வரும். இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா, உங்களுக்கெல்லாம் தோணுமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளேஸ்க்கு யாரெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை பார்ப்போம். Okay, bye bye.